உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் அமெரிக்கா முன்னெடுக்கும் அனைத்து நாடாளுமன்ற வேட்பாளர்களின் கலந்துரையாடல் தொடர்ச்சியாக இன்று திருப்பூர் நாடாளுமன்றத்தில் களம் காணும் அக்கா சீதாலட்சுமி அவர்களை வரவேற்கிறோம். அக்கா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
ஆஹ் அக்கா நாம் தமிழர் கட்சியில பத்தாண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து பயணிச்சுட்டு வராங்க. ஒரு நம் கட்சியினுடைய ஒரு மூத்த உறுப்பினர். அக்கா தங்க உங்களை பத்தி நீங்க அறிமுகப்படுத்திக்கோங்க அக்கா.
உலகமெல்லாம் பரவி வாழ்கின்ற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். என் பேர் மா.கி சீதாலட்சுமி, ஒரு கோபிச்செட்டிப்பாளையம். முதுகலை ஆய்வியல் அறிஞர் பட்ட படிப்பு முடிச்சிருக்கேன். எளிய விவசாய குடும்பத்தில் பெண்தான். பதிமூன்று ஆண்டுகளாக ஆசிரிய பணி. நாம் தமிழர் இயக்கம் தொடங்கிய காலம் தொட்டு அண்ணன் சீமான் அவர்களோடு தொடர்ச்சியாக பயணிச்சுட்டு வரேன். இப்பொழுது தற்பொழுது பொருளாதாரம் என்று பார்த்தால் விவசாயம், மீன் வளர்ப்பு, கேபிள் ஆபரேட்டராக இருக்கேன்.
நன்றிக்கா, நன்றி. ஆஹ் நாம் தமிழர் கட்சியில பயணிப்பது எப்படி இணைஞ்சீங்க, எப்படி உங்களுடைய பயணம் நாம் தமிழர் கட்சியில தொடங்குச்சு, அதனை பத்தி ஒரு சிறு முன்னுரை கொடுங்க.
உண்மையில் நாம் தமிழர் நான் சேர்ந்ததுனா தமிழ் தான் இணைத்து வைத்ததுன்னு சொல்லணும். தமிழுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை ஏதேனும் இருக்குதா என்று சிந்திக்கும் பொழுது இயல்பாகவே தமிழ் அண்ணன் சீமான் அவர்களோடு இணைத்து வைத்தது. அது ஒரு பேரின்பம். எவ்வளவு நெருக்கடிகள் சிக்கல்கள் வந்தாலும் அந்த புலிக்கொடியை உயிர்ப்போடு என்றைக்கு பற்றினோமோ அந்த மாவீரர்களின் ஆன்மாக்கள் நம்மளை வழிநடத்தி செல்லும். அது சொல்லால் வந்து இந்த உணர்வுகளை சொல்ல முடியாது, அது உணர்வுகளால் மட்டும்தான் புரியும். அந்த முறையில தான் வந்து தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டிருக்கிறோம்.
மகிழ்ச்சிங்க, மிக்க மகிழ்ச்சி. எனக்கே உங்களை ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளா தெரியும். ஆஹ் நீங்க அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து அண்ணன் கூட பயணிச்சுட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க தம்பி.
நன்றிக்கா. ஆஹ் அக்கா தொடர்ந்து இரண்டாவது முறையாக திருப்பூர் நாடாளுமன்றம் கோபி சட்டமன்றத்துல தொடர்ந்து வேட்பாளர்களா பயணிச்சுட்டு இருக்காங்க. மக் ஆஹ் இந்த கோபி கோபி சட்டமன்றம் மற்றும் திருப்பூர் நாடாளுமன்ற பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா அக்காவோட முகம் நன்கு அறிந்த முகம். ஆஹ் இப்போ போன தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் இடையிலங்கா இந்த இடைப்பட்ட காலத்துல ஆஹ் நாம் தமிழர் கட்சிக்கான வரவேற்பு நம்ம திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில, கோபி சட்டமன்ற தொகுதி, இதை சுத்தி இருக்கிற ஆறு மற்ற சட்டமன்ற தொகுதிகள் எல்லாத்தையும் எப்படி இருக்குதுங்கக்கா? அதிகமாயிருக்கா? உங்களுடைய மக்களுடன் உங்களுடைய அந்த உரையாடல் அது என்ன என்ன மாதிரி தெரிய வருது உங்களுக்கு?
உறுதியே அதிகமா இருக்கு தம்பி. போன சட்டமன்றலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலும் விட தொடர்ச்சியாக நான் பார்த்துட்டு வரேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல நூற்றுக்கு ஒரு விழுக்காடு மக்கள் நமக்கு வாங்க அப்படின்னு அறிமுகம் அறிந்து வரவேற்பார்கள். அதற்கு பிறகு நூற்றுக்கு ஏழு விழுக்காடு வந்து மக்கள் வாங்கம்பாங்க. இப்போ பத்து வீட்டுக்கு போனோம்னா ஒரு அதுல வந்து ஏதோ ஒரு வீடு இரண்டு வீடை தவிர அத்தனை வீடுகள்லயுமே வாங்க நாம் தமிழர் வேட்பாளர் நாங்க சீமான் அண்ணன் கட்சி தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மக்கள் பெரும் வரவேற்பை தருகிறார்கள். நம்ம சாதாரணமா பல வேலைகளுக்கு போகும் பொழுது கூட அங்க இருக்கக்கூடிய மக்கள் அழைச்சு நம்மளை அழைச்சு பெயர் சொல்லி வாழ்த்துக்கள், நாங்க உங்களோட நிக்கிறோம், தைரியமா நில்லுங்க, கட்டாய வெல்வோம் அப்படின்னு சொல்வது வந்து நமக்கு பெரும் உற்சாகத்தை கொடுக்கும். ஆஹ் மிகுந்த வரவேற்பு இருக்கு.
மகிழ்ச்சிங்கக்கா, மகிழ்ச்சி. ஆஹ் தொகு-, தொகுதியினுடைய தொகுதியினுடைய முக்கிய பிரச்சனைகள் இப்போ இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ப- பவானி கால்வாய் பிரச்சனைகள்ல இருந்து பல பிரச்சனைகள் இருக்குங்களா, திருப்பூர் சாயப்பட்டறை தொழில் பல பிரச்சனைகள் இருக்கு. சோ தொகுதியினுடைய முக்கிய பிரச்சனைகளா என்ன பிரச்சனைகளை நீங்க முன்னெடுத்து மக்கள் கிட்ட போறீங்க, அதுக்கான தீர்வுகள் என்னென்னு நீங்க மக்கள் கிட்ட முன்னெடுத்து போயிட்டு இருக்கீங்க?
இப்ப திருப்பூர் நாடாளுமன்றம் எடுத்துட்டீங்கன்னா ஒரு பக்கம் திருப்பூர் தெற்கு வடக்கு தொழில் சார்ந்த நகரமா இருக்கு. அதே இங்க அந்தியூர் அஹ் பகுதி, பவானி, கோபி, பெருந்துறை எடு கோபி எடுத்துட்டோம்னா பூரா மலை பகுதிகளா இருக்கு. இப்ப இதுல அந்தியூர், பர்கூர் அங்க பாத்தீங்கன்னா மலைவாழ் மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படணும். ஆஹ் அதே போல இங்க வந்து பெருந்துறை சிப்காட் பெரும் சிக்கலா இருக்கு. சாய கழிவு நீரால் வந்து நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு விவசாயம் மண் பாழ்பட்டதோடு மட்டும் அல்லாமல் குடிப்பதற்கே குடிநீர் வந்து பெரும் ஆஹ் அது அந்த சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு பெரும் வேதனை. நாளைக்கு கூட நானும் ஈரோடு நாடாளுமன்ற வேட்பாளர் கார்மேகன் ஐயா அவர்களும் வந்து போய் மக்களை சந்திக்கிறோம். அந்த பொறுப்பாளர்களை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்ப அதை போய் அது என்ன பண்ணணும்னா இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சிக்கலை தராத ஒரு வாழ்வாதாரம் சரியா அமைவதற்கான ஒரு சூழலை நம்ம ஏற்படுத்தணும். அடிப்படை விவசாயம் தான், அறிவியல் வளர்ச்சி தேவைதான், ஆனா அது ஆக்கப்பூர்வமா இருக்கணும். மனித குலத்துக்கும் இந்த மண்ணுக்கு கேடு விளைவிக்கக்கூடியதா இருக்கக்கூடாது. அந்த முறையில இங்க அடிப்படை விவசாயம் காக்கப்படணும். அதே சமயத்துல தொழிற்சாலைகள் இருக்குதுன்னா அது சுத்திகரிக்கப்பட்டு இந்த மண்ணையும் ஆஹ் மண்ணுக்கு ஒரு நலம் தரக்கூடிய வகையில அதை வந்து சரியா சாயக்கழிவு நீர்கள் வந்து நிலத்தடி நீர்ல கலக்காம சுத்திகரிக்கப்பட்ட முறையில நம்ம அதை வந்து சீர்படுத்தணும், ஒழுங்குபடுத்தணும். இந்த பல வேலை திட்டங்கள் இருக்கு. இந்த சிக்கல்கள் பெரும்பாலும் இருக்குது.
சரிங்கக்கா, சரிங்க, அருமையா சொன்னீங்க. அஹ் இப்ப பாத்தீங்கன்னா சமீப காலமா பாத்தீங்கன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்குமே நீங்க நிறைய போராட்டங்களை கலந்துகிட்டு இருக்கீங்க. சில வாரங்களாவே நீங்க இந்த தமிழ் வழக்காடு ஒரு ச- சார்பாகவும் சுங்கச்சாவடி சார்பாகவும் போய் மக்கள் கூட கலந்துட்டு இருக்கீங்க. சோ அங்க போய் கலந்துக்கிறப்ப நம்மளுடைய கோரிக்கை என்னவா இருக்கு, அதை மக்கள் எப்படி ஏத்துக்கிறாங்க, என்ன மாதிரியான வகையில நம்ம அதை எடுத்துட்டு போறோம்?
நம்ம வந்து மக்களினுடைய பிரதிநிதிகள். மக்கள் வந்து அஹ் போராடும் பொழுது அரசு என்ன பண்ணும், அவர்களை தடுக்கும். ஆனா நம்ம ஒரு வலிமையாக அதிகாரமாக இன்றைக்கு தனிப்பெரும் மூன்றாவது கட்சி நின்னு போராடும் போது நாம் தமிழர் வந்துட்டாங்க, கட்டாயம் அந்த என்ன நோக்கத்துக்கு நிக்கிறாங்களோ அது சரியான நோக்கம், அதை வென்றே தீர்வார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள் கிட்டே வந்துருச்சு. இப்ப இப்போ பாத்தீங்க அப்படின்னா விவசாய நிலம் ஆஹ் கோபியில இருந்து கவுந்தப்படி வரைக்கும் இடையில சாலையில தேசிய நெடுஞ்சாலை போடுறாங்க. அதுல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க விவசாய நிலங்கள் தான். ஆனா இந்த பக்கம் வீடு இருக்கும், ஒரு ஒரு பத்தடி தள்ளி அந்த பக்கம் அவங்களோட தோட்டம் இருக்கும். அப்ப சுங்கச்சாவடியை நடுவுல அமைச்சாங்கன்னா எப்படி அந்த விவசாயிகள் போறது வர்றது, பொருள் எடுத்துட்டு வர்றது, உற்பத்தி செய்கின்ற பொருளை கொண்டு வர்றது, இது பெரும் இதா இருக்கு. அதுக்கு இப்ப போராட்டம் நடத்தியிருக்கோம். அதை முழுமையா தடுத்து நிறுத்துறதுக்கான அனைத்து வேலைகளையும் செய்திருக்கோம். ஆஹ் அதே போல சிப்காட் சிக்கலுக்கும் அந்த முழுமையாக எந்தெந்த தொழிற்சாலைகள் சாயப்பட்டறைகளால் பெரும் அளவு நிலத்தடி நீர் பாதிக்கப்படுதோ அதை முழுமையாக ஆஹ் அகற்றுவதோடு மட்டுமல்லாமல் அடுத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு என்ன, அந்த தொழிற்சாலைகள் எப்படி இயங்கினால் அது வந்து மண்ணுக்கு வளம் தரக்கூடியதாக இருக்கும், எப்படி அந்த சாய கழிவு நீர்களை சுத்திகரிப்பது, இன்னைக்கு அறிவியல் வளர்ச்சி வந்துருச்சு, அதை வந்து அவர்களுக்கு சொல்லி முழுக்க முழுக்க ஒரு சுயநல நோக்கத்திற்காக இல்லாமல் தொழில் வளர்ச்சி இருக்கணும், இந்த மண்ணுக்கான ஒரு வளமாகவும் அது அமையணும் அப்படிங்கிற முறையில வந்து அதை முன்னெடுக்கணுமே. இங்க விவசாய உற்பத்தி ரொம்ப வந்து இதனால வந்து ஆட்கள் பற்றாக்குறை ஏற்பட்டு இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வட மாநிலத்தவர் தான் அதிகமா இருக்காங்க. அப்ப அந்த விவசாயிகளுடைய உற்பத்திக்கான அஹ் விலை நிர்ணயமே இல்லாம இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் சேர்ந்து நம்ம போராட வேண்டியதா இருக்கு மக்கள் கிட்ட. ஆனா வந்து நாம் தமிழர் வந்துட்டாங்கன்னா நிச்சயமா அஹ் நம்பிக்கையோட நம்ம பக்கம் நிக்கிறாங்க.
சரிங்கக்கா, சரிங்க, நல்லா சொன்னீங்க. இது பாத்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இருப்பாரு இல்லைங்களா, அதிமுக திமுக சார்பு ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பல பேர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்ப அவங்களுடைய செயல்பாடுல மக்கள் அதிருப்திகள் இருக்கலாம். அதையே நம்ம எடுத்து கூறி அதுல இருந்து நாங்க இந்த மாதிரி வேறுபட்டு நாங்க நிற்க போறோம், நிச்சயமா மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் நிற்போம் அப்படிங்கிற பரப்புரை அந்த மாதிரி நாங்க எடுத்துட்டு போறீங்களா?
உறுதியா தம்பி. இப்போ நான் சந்திச்சவங்களே நான் போய் ஐயா இந்த மாதிரி நான் திருப்பூர் நாடாளுமன்ற வேட்பாளரா உங்கள் பிள்ளை நிக்கிறேன் அப்படின்னு என்னை அறிமுகப்படுத்திக்கும் போதே அதுல வந்து நான் பேசுகின்றவர்கள் திமுக திமுக மற்ற மாற்று கட்சிகளை சேர்ந்தவர்களா இருந்தாலும், ஆமாங்க இது வரைக்கும் சுப்ராயன் அவர் எங்க வந்தாருன்னு கூட தெரியல, தேர்தலுக்கு வெற்றி பெற்றதோட சரி, அதற்கு பிறகு இங்க வரக்கூட இல்லை. ஆனா நீ வந்து இந்த மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய பிள்ளை, இந்த விவசாயத்தினுடைய விவசாயத்தினுடைய அந்த உற்பத்தியும் வழியையும் அந்த விவசாயிகளுடைய சிக்கலை உணர்ந்த பிள்ளையா இருக்க, பேசாம உன உனக்கு வரவேற்பு கொடுக்கறது கூட சரியா இருக்கும். இந்த இடத்துல கட்சி அப்படின்னு பார்க்காமல் யார் இந்த மண்ணுக்கு வேலை செய்வார்கள் அப்படின்னா நாம் தமிழர் பிள்ளைகள் நிச்சயமாக செய்வார்கள் என்ற நம்பிக்கை மக்கள் தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அந்த அந்த வகையில அந்த வகையில வந்து நான் அதற்கான வேலைகளை செய்வேன்.
அருமைங்கக்கா, அந்த நம்பிக்கை
இந்த இடத்துல இப்ப நான் நாம் தமிழர் அண்ணன் வந்து நாடாளுமன்ற வேட்பாளரா இங்க அறிவிச்சிருக்காரு அப்படின்னா ஒட்டுமொத்த மக்களினுடைய பிரதிநிதியாக மக்களினுடைய சிக்கல்களை எடுத்து நாடாளுமன்றத்தில் சொல்லி அதை சட்டம் இயற்றி அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு பெண்ணாகத்தான் நான் இந்த இடத்துல நிக்கணும். ஆஹ் இந்த கட்சிக்காரர்களுக்காக இந்த வேலையை செய்யணும், இந்த கட்சிக்காரர்களுக்காக இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு நிற்பது என்பது அது வந்து சரியாக இருக்காது. மொத்த மனித குலத்திற்கே அது வந்து கேடாக தான் முடியும். மண் வளத்தையும் காக்கணும், அதே சமயத்தில் உற்பத்தி இருக்கணும், மனித வாழ்க்கையும் சரியா இருக்கணும், மக்கள் நிறைவாக வாழணும் அப்படின்னா அதற்கெல்லாம் என்னென்ன செய்யணுமோ அதை முழுமையாக நான் வந்து செய்வேன். எந்த ஒரு சுயநல நோக்கம் இல்லாம நான் அந்த பணியை வந்து செய்யறதுக்காகத்தான் அண்ணன் இந்த பணியை எனக்கு கொடுத்திருக்காரு. இது ஒரு பொறுப்பு, கடமை உணர்ந்து இதை நம்ம செய்யணும்.
நிச்சயமாங்க, நிச்சயமா நாங்களும் உங்களுடைய களப்பணிகளை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். நிச்சயமா நீங்க நல்லபடியா முன்னெடுத்துட்டு போவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு.
அண்ணா வந்து இப்ப பாத்தீங்கன்னா இருபது ஆண்கள் இருபது பெண்கள்னு முன்னாடி நிறுத்தி போயிட்டு இருக்காரு இல்லைங்களா? நம்மளுடைய ஆணுக்கு பெண் சமம், ஆணும் பெண்ணும் சமம், ஆணுக்கு பெண் சமம் இல்லை அப்படின்னு எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு இல்லைங்களா?
ஆமா
சரி, நீங்க ஒரு பெண்ணா நின்று இப்ப எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய நா திருப்பூர் நாடாளுமன்றத்துல தொடர்ந்து ஆண்கள் இல்ல கோபி சட்டமன்றம் ஆகட்டும் தொடர்ந்து ஆண் வேட்பாளர்கள் தான் நிறுத்தப்படுறாங்க. பெண் வேட்பாளர்கள் ரொம்ப கம்மி தான் நினைக்கிறேன். அந்த நேரத்துல நீங்க ஒரு பெண்ணா முன்னின்று தொடர்ந்து எப்படி நீங்க எதிர்த்து போராடுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது சவாலா இருக்கா, இல்ல எப்படி எதிர்த்து போராடுறீங்க?
இல்ல தம்பி, அது சவால்லாம் பெரிய இது இல்லை. ஏன்னா வரும் பொழுதே நமக்கு அண்ணன் வந்து ஒரு வீரத்தையும் லட்சிய உறுதியையும் நமக்குள்ள விதைச்சிடுறார். இயல்பாகவே ஒரு பெண்களிடம் அந்த அன்பு, ஒரு தாய் உள்ளம் அப்படிங்கிறது அது இயற்கையாக நமக்கு அமைந்தது. ஏன்னா தலைவர் பிரபாகரனுடைய லட்சிய உறுதியேற்ற அண்ணன் seeman அவர்கள் நமக்கு வந்து அதை வந்து நமக்குள்ள விதைச்சிருக்கார். அப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, அது எப்படி அணுகணும், எந்த இடத்துல எப்படி பேசணும், எந்த நோக்கத்திற்காக நம்ம நிக்கிறோம் அப்படின்னு மக்களை ஒன்று திரட்டி நம்ம ஒரு அன்புணர்வோட போகும் பொழுது நிச்சயமா அது எனக்கு பெரிய இடைஞ்சல்கள் சிக்கல்கள் எங்கேயுமே வந்ததே கிடையாது. மாற்று கட்சியினர் கூட கூப்பிட்டு வாழ்த்து சொல்லி நம்மளை வந்து நீங்க தொடர்ந்து போங்க, நிச்சயமா வெல்வீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய களமாகத்தான் இருக்குது. ஏன்னா நம் எந்த நோக்கத்திற்காக நிக்கிறோம் என்பது அந்த மக்களுக்கு புரியும் பொழுது ஒருபோதும் எதிர்ப்புகள் எழுவதில்லை. மொத்தத்துக்கான சிக்கல்கள் வரும் பொழுது அந்த சிக்கலுக்கு நம்ம தீர தீர்வு காண வேண்டிய நிலைக்கு நம்ம போறோம் தம்பி.
அருமைங்கக்கா, அருமைங்கக்கா. இது மகிழ்வான செய்தி. பெண்கள் முன்னாடி நின்று ஒரு வேட்பாளராக களம் காணும்போது பல சிக்கல்கள் இருக்கும். ஆனா பெரிய சிக்கல்கள் இல்லாம நீங்க முன்னெடுத்துட்டு போறது ஒரு பெரிய மகிழ்வான செய்தி. அடுத்து அடுத்து தொடர்ந்து பெண்கள் நம்ம நாம் தமிழர் கட்சியில தொடர்ந்து களமாடுறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஊக்கமா அமையும் நாங்க நம்புறோம்.
உறுதியா உறுதியா வேறு அதாவது எந்த கட்சியில எப்படின்னு நமக்கு தெரியாது.
இப்ப
ஆனால் ஒரு பெண்ணாக பிறந்தவள் ஒரு அரசியல் களத்தில் நிக்கிறதுக்கு ஒரே ஒரு வலிமையான பெருமைக்குரிய ஒரு சிறப்பை தருகின்ற ஒரு கட்சி இருக்குது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். அதுக்கு நானே ஒரு சான்று. ஏன்னா கட்சி தொடங்கிய காலம் முதல் இன்றைக்கு வரைக்கும் வரேன் அப்படின்னா எனக்கு பின்னால் வருகின்ற பெண்கள் மிக ஒரு ஆஹ் அறிவில் சிறந்த ஒரு நேர்த்தியான படித்த பெண்கள் நீ களத்துக்கு வர்றாங்க அப்படின்னா நிச்சயமா இது வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் களம் என்கிறது ஒரு அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம் அப்படிங்கிறது போலதான் இந்த இது களம் வந்து சிறப்பா அமையும். ரொம்ப நாம் தமிழர் அப்படிங்கிறது நோக்கமே அதுதான். பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லைன்னு தலைவர் சொன்னது போல இங்க வந்து பெண்கள் தான் மிகப்பெரிய வலிமையான ஒரு திறமை மிக்கவர்கள்.
மகிழ்ச்சி,
உண்மையிலும் சொன்னா ஆண்கள் என்றால் தான் அழகு, பெண்கள் என்றால் வீரம். இதுதான் அடிப்படையான ஒரு நிலைப்பாடு. அந்த வகையில வந்து அந்த அந்த வீரத்தை வந்து அண்ணன் நமக்குள் ஊட்டியிருக்காரு.
உண்மை உண்மை.
அந்த லட்சிய உறுதியோட நம்ம இந்த பயணத்தை தொடர்றோம்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சி. அருமையா சொன்னீங்க. இப்ப நம்ம இப்ப நாடாளுமன்ற திருப்பூர் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்றம் நீங்க போய் உட்கார்ற அந்த நிலைமையில ஆஹ் நாடாளுமன்றத்துல மேல பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியோ காங்கிரஸ் கட்சியோ ஆட்சியில அமருவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆஹ் பாரதிய ஜனதா காங்கிரஸ் இருவருமே இது கொள்கை ரீதியாக நம்மளுக்கு எதிரானவர்கள் தான், நம்மளை அவங்க எதிர்த்து போராடிட்டு இருக்கோம். இந்த நிலைமையில நம்மளுடைய நாடாளுமன்ற நம்ம போய் அவங்க கிட்ட அங்க உட்கார்ந்து அவங்களை அணுகும் போது நம்மளுடைய அணுகுமுறை எந்த மாதிரி இருக்கும், நீங்க எந்த மாதிரி அணுகுமுறையை மேற்கொள்ள போறீங்க அப்படிங்கிற ஒரு தீர்வு உங்ககிட்ட இருக்கா?
பொதுவாகவே மக்கள் வந்து நம்மளை நம்பி என்ன நோக்கத்திற்கு வாக்கு செலுத்துனாங்க அப்படிங்கிறத நம்ம உணர வைக்கணும். இதுல சில இடத்துல மதம் ரீதியாகவும் மத சார்பின்மைங்கிறாங்க, ஆனா அந்த மத ரீதியான சில திணிப்புகள் ஆஹ் அங்க இருக்கு. அதெல்லாம் கடந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இந்த அந்த தமிழ் மறையினுடைய நோக்கத்தை எடுத்து முதல் நாடாளுமன்றத்திற்கு இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கே நான் புரிய வைப்பேன், உறுதியா புரியும். அந்த வேலையும் நம்ம செய்ய வேண்டியிருக்கு. ஆஹ் அந்த அந்த முறையில வந்து நம்ம அதை புரிய வைக்க வேண்டிய கடமை வந்து நமக்கு.
அருமைங்க, அருமைங்க. இப்ப பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியிலிருந்து எல்லா தொகுதிகளுமே பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி ஒரு முக்கியமான தொகுதி, வள வேட்டைக்காடாக தமிழ்நாடு மாறிட்டு இருக்கு. ஆஹ் திருப்பூர் நாடாளுமன்றத்திலையும் அது நாடாளுமன்ற தொகுதியிலையும் ஒரு சில பல பகுதிகள் நீங்க பார்த்திருக்கலாம். இப்படி வள வேட்டைக்காடாக மாறிட்டு இருக்கிற சூழ்நிலையில ஆஹ் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா நீங்க தேர்ந்தெடுக்க போற பட்சத்துல எந்த மாதிரியான ஆஹ் அணுகுமுறைகளை நம்ம மேற்கொள்ளணும், அவைகளை தடுக்கணும், அவர்களை எதிர்த்து போராடணும், எந்த மாதிரியான அணுகுமுறைகளை நம்ம மேற்கொள்ள வேண்டியிருக்கு?
இப்போ இப்ப நான் நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னா இப்ப நம்ம என்ன செய்ய போறோம்னா இங்க சில சிக்கல்களுக்கு தீர்வு காணணும் முதல்ல. இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு முதல்ல ஒரு கோடி இருந்தது, இப்ப ஐந்து கோடி அதை நாடாளுமன்ற நிதி ஒதுக்குறாங்க ஒரு வருடத்திற்கு. அப்ப அதுலயே வந்து இப்ப அடிப்படையிலேயே வந்து முதல்ல உளநலமும் உடல் நலமும் வந்து சரியாக இருக்கணும் ஒரு மனிதன் என்றால். அப்ப பாத்தீங்கன்னா அந்த ஒதுக்கக்கூடிய நிதிகள்ல நான் முதல் கட்டமா மக்களுக்கு என்ன செய்வேன் அப்படின்னா, அஹ் ஊ அதாவது நூலகம் இல்லாத ஊராட்சிகள்லாம் வந்து நூலகங்கள் வந்து நான் அமைப்பேன். அடுத்தது பா பாத்தீங்கன்னா விளையாட்டு, அது ரொம்ப முக்கியம். உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய, உள்ளமும் உடலும் இணைந்துதான் ஒரு மனிதன் ஆரோக்கியமா இருக்க முடியும். விளையாட்டு திடல் இல்லாத இடங்கள்ல விளையாட்டு திடல்கள் அமைத்து பாரம்பரிய விளையாட்டுகளான அடிமுறை, சிலம்பம் போன்ற தற்காப்பு கலைகளை வந்து நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கு. அடுத்தது எங்கெங்க மூலிகை பண்ணைகள் இல்லையோ மூலிகை பண்ணைகள் அமைத்து நம்ம அந்த ஒரு ஆரோக்கியமான வாழ்வியலை தர வேண்டிய சூழல் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம வந்து மொத்தத்துக்கான இந்த மக்களினுடைய சிக்கல்களை கேட்டு அதை போய் சட்டமன்ற நாடாளுமன்றத்திலே சட்டமாக இயற்றி அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய தேவையும் இருக்கு. இப்படி பல நிலைகள்ல வந்து நான் வந்து கண்டிப்பா அதை வந்து முன்னெடுத்து செய்வேன். எந்த ஒரு சூழலிலும் இந்த மண்ணுக்கும் சுயநல நோக்கத்திற்காக இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒரு நாசகாரத்தை செய்யக்கூடிய திட்டங்களுக்கு ஒருபோதும் நான் வந்து கையெழுத்திட மாட்டேன்.
அருமை, அருமை. நல்ல நம்பிக்கை தரக்கூடிய சில வார்த்தைகளா சொன்னீங்க. இது மக்களுடைய மக்களிடம் கொண்டு சேர்க்கும் போது நிச்சயமா அவங்களுக்கு உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்கன்னு நான் நம்புறேன். ஆஹ் இறு இறுதியாங்கா இப்போ உங்க நேர்காணல் மூலியமா உலகத் தமிழர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஆஹ் பல நாடுகளிலும் பல தேசங்களிலும் இருக்கிற உலக தமிழர்கள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, அவர்களுடைய ஆட்சியை நோக்கி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆஹ் உங்களுடைய நீங்களாம் களப்பணியில் இருக்கீங்க. மற்ற நாடுகள் எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்களால முடிந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியை நோக்கி எதிர்பார்ப்போட இருக்காங்க. சோ இந்த நிலையில உலக தமிழர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன?
தமிழர் என்ற ஒரு இறையாண்மை மிக்க ஒரு தேசிய இனம் தமிழ்நாட்டுல இருக்குது அப்படிங்கிறத முதல்ல உலகத்துக்கு உணர்த்தணும். அதுல பாத்தீங்கன்னா அருகோ ஐயா அவர்கள் சொல்வாங்க, தமிழ்நாட்டுல வெறும் எட்டு விழுக்காடு தான் மாற்றுமொழி பேசக்கூடியவங்க இருக்காங்க, தொண்ணூத்தி ரெண்டு விழுக்காடு தமிழர்கள் இருக்காங்க. அது சாதியால மதமாக பிரிந்து இருக்கக்கூடிய அந்த தமிழர்களை எல்லாம் தமிழர் என்ற ஒருமைக்குள், நம்ம தமிழர் என்ற தேசிய இனத்தினுடைய பெரும்பான்மை மக்கள் என்பதை உலகத்திற்கு சொல்வதற்கே நமக்கு வந்து அந்த தமிழருங்கிற ஒரு புள்ளியில இணைய வேண்டியிருக்கு. அப்ப அதை வந்து நம்ம வந்து உலகத்திற்கு தெரிய வைக்க வேணும்னா இந்த நாடாளுமன்றத்துல நம்ம அந்த வெற்றி ஒன்று கிடைக்கணும். அஹ் உலகத்துல இருக்கக்கூடிய தமிழர்கள் பாத்தீங்கன்னா நமக்கு ரெண்டு தாய் நிலம் இருக்கு, ஒன்னு ஈழம், இன்னொன்று தமிழ்நாடு. அப்ப தமிழ் அப்படிங்கிறதுலதான் அறம் இருக்கு. அந்த அறம் அந்த அறம் தலைத்தால் தான் உயிர் நேயம் தலை தோங்கும். அப்ப இந்த த தமிழ்நாட்டிலையும் சரி ஈழத்திலையும் சரி தமிழ் அரியணை ஏறணும். அதுக்கு உலக தமிழர்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நின்று தமிழை அரியணை ஏற்றுவதற்கு ஓர்மைப்பட்டு நிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தா இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா எல்லாரும் உங்க பின்னாடி நின்று பேராதரவு தருவாங்கன்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆஹ் இறுதியா ஒரு கேள்விங்க, இப்ப சின்னம் பற்றிய சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. சின்னம் ஒரு வேளை கிடைக்காது கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, கிடைக்காதுங்கிற மாதிரி செய்திகள் வருது. இந்த நிலைமையில வீரியமா நம்ம வேற ஒரு சின்னம் கிடைக்கும் போது வீரியமா அதை கொண்டு சேர்ப்பதற்கான ஆஹ் வழிமுறைகளை நம்ம மேற்கொள்ளணும். அதுக்காக ஆஹ் மன உறுதியோட தயாரா இருக்கீங்களா?
உறுதியா இருக்கு தம்பி. இது வந்து இன்றைக்கு சின்னம் முடக்கப்படலாம், இல்லது அவங்க வந்து இவ்வளவு நாள் இவங்க இந்த சின்னத்துக்காக போராடினாங்க அப்படின்னு அதை முடக்குவதற்கான எவ்வளவு வேலைகள் செய்யலாம். ஆனால் சீமான் அண்ணன் என்னைக்கு களத்துக்கு வந்தாரோ அன்னைக்கே வந்து சொன்ன முதல் வார்த்தை, சின்னத்தை பார்த்து வாக்கு செலுத்தாதீர்கள், நல்ல எண்ணத்தை பார்த்து வாக்கு செலுத்துங்கள். இது இதை வச்சுதான் போடுறாங்க. ஒருபோதும் சின்னத்தை மட்டும் வைத்து நாங்க ஒரு பின்புலத்துல இருந்து வந்து அதுக்கு வாக்கு வாங்கியவர்கள் நாம் தமிழர் பிள்ளைகள் அல்ல. உண்மையிலேயுமே நீங்க சின்ன எது வேணா கொடுங்க, தேடி பிடிச்சு இதே வாக்குகள் அல்ல, இதை விட பல மடங்கு வாக்குகள் கூடுதலாக விழும் அப்படிங்கிறத என்னோட நம்பிக்கை. ஏன்னா இளைய பிள்ளைகள், படித்த பிள்ளைகள் ஓடி ஓடி வர்றாங்க. அப்ப அவர்கள் வந்து சின்னத்திற்காக வாக்கு செலுத்தல. நோக்கம், சிந்தனை, தத்துவம், சித்தார்த்தம், இந்த மண்ணுக்கு தேவையான ஒரு தூய அறம் சார்ந்த அரசியல் இந்த மண்ணுல இருக்கு, நாம் தமிழர்ல இருக்கு. அந்த மண்ணில் விதைப்பதற்காகத்தான் நாம் தமிழர் போராடி கொண்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய சிக்கல்களை நாடாளுமன்றத்திலும் எதிரொலிக்கணும் அப்படின்னா அது நாம் தமிழர் வரணும் அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில தான் வந்து எல்லாரும் இருக்காங்க. அதனால சின்னத்தை பற்றி இம்மியளவு கூட வருது
சரியா சொன்னீங்க. சின்னத்தை பார்த்து வாக்கு செலுத்தாதீங்க, எண்ணத்தை பார்த்து வாக்கு செலுத்தணும்னு சீமான் அண்ணன் தொடர்ந்து பேசிட்டு வராரு.
அப்படின்னு அண்ணன் விதைச்சிட்டாரு. அப்போ ஆஹ் கண்டிப்பா சின்னத்தை தேடுவதை விட வேட்பாளர்கள் யார், எப்படிப்பட்ட வேட்பாளர்கள் நிறுத்தியிருக்காங்க.
விதைச்சிட்டாரு.
இன்னைக்கு வந்து மருத்துவர்கள் நிறுத்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனா ஆஹ் நமக்கு வந்து இன்னைக்கு மருத்துவம் பெரிய சிக்கலா இருக்கு. ஒரு மருத்துவம் அரசு மருத்துவமனைக்கு போனோம் அப்படின்னா அடிப்படை வசதிகள் கூட இல்லாம மக்கள் பெருமளவு பாதிக்கப்படுறாங்க. ஒரு இடத்துல இருந்து போ போக்குவரத்துக்கே அவங்களுக்கு இல்லாத இருக்கு. அப்போ உண்மையிலுமே ஒரு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றால் கூட இங்க எல்லாருமே மருத்துவர்களா தான் இருக்கிறோம். நாடாளுமன்ற வேட்பாளரா நிற்கக்கூடியவங்க கூட ஆறு ஏழு பேர் வந்து மருத்துவர்களா இருக்காங்க. நான் உறுதியா அவர்களெல்லாம் அழைச்சிட்டு போய் மருத்துவமனைக்கே போகாம வீடுகளுக்கே சென்று அவர்களுக்கு சிறந்த முறையில் மருத்துவம் பார்த்து நம்ம வந்து மக்களினுடைய சேவையை செய்ய வந்தவங்க. உறுதியா வந்து ஐந்து ஆண்டுகள் இருக்கும்போது ஒவ்வொரு நிமிடமும் அதை நோக்கியே செயல்படுவோம். அப்போ மக்களுக்கான சிக்கல் என்ன, அவங்களுக்கான கல்வி, குழந்தைகளுக்கான கல்வி சரியா இருக்கா, அப்ப இங்க ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் எல்லாம் இருக்கும், அவங்க போய் நம்ம கற்றுக் கொடுக்கலாம். பள்ளிகளுக்கு சென்று அதை வந்து சரி பண்ணலை, இங்க என்ன சிக்கல் இருக்குன்னு கேட்கலாம். எல்லா அதிகாரமும் நமக்கு இருக்கு. அப்போ கிராமங்கள்ல பெரும்பாலும் அது குறிப்பா சொல்ல போனா பர்கூர், தாமரைக்கரை பகுதிகள் இருந்தெல்லாம் அவங்க நடந்து வருவதற்கே பெரும் சிரமப்படுறாங்க. அப்ப அவர்களுக்கு அங்க கொண்டு போய் கல்வியும் மருத்துவத்தையும் கொடுத்து அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை பாதுகாத்து செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அதாவது சரணாலயம் அமைக்க கூடாது, எங்களோட வாழ்வாதாரம் ஆஹ் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கறக்காக ஏன் சரணாலயம் அமைக்க கூடாது அப்படின்னா அடுத்தது அவங்க மேய்ச்சல் நிலங்கள், அவங்களோட வாழ்வாதாரங்களை அவங்க விட்டு அகற்றுவாங்க. அப்ப அவங்களுடைய பூர்வீகமாக வாழ்ந்த இடம் பறிபோகும். அப்ப இதையெல்லாம் பாதுகாத்து ஒரு பக்கம் தொழிற்சாலைகள்னால் சாயப்பட்டறைகள்னால் கழிவுகள் அதை வந்து சரி செய்ய வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் மலை காடுகள், ஏரிகள், மலை இதையெல்லாம் பாதுகாத்து நீர்நிலைகளை பாதுகாத்து அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரங்களை பாதுகாத்து அதையும் சரி செய்ய வேண்டிய நிலைமை இருக்கு. இங்க அடிப்படை வந்து நடுப்பகுதியில பாத்தீங்கன்னா விவசாயங்கள், அது சார்ந்த உற்பத்தி, ஆஹ் ஆடு மாடுகள் இதையெல்லாம் வந்து அவர்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு அவர்கள் வந்து அந்த உற்பத்தியை பெருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான மானியம் போய் சேரணும், அது வருவதில்லை. அப்ப அதற்கு வந்து முழு முயற்சி இருக்கணும். அடிப்படை விவசாயம், விவசாயிகளுக்கு தேவையான மானியம் முழுமையா கொடுக்கணும். நேர்ல போய் சந்திச்சு என்ன சிக்கல் என்பதை கேட்டு கொடுக்கணும். அடுத்தது மண்ணுக்கும் மண்ணுக்கு சிக்கலை தரக்கூடிய இந்த சாயப்பட்டறை கழிவுகளால் வரக்கூடிய தீங்குகளை போக்குவதற்கான முயற்சிகள் எடுக்கணும். அதே போல மற்ற இந்த சுங்கச்சாவடிகள் இதை போன்ற விவசாயிகளுக்கு சிக்கலை தரக்கூடிய இதிலிருந்து நம்ம வந்து மீட்டு ஒரு போராட்டம் ஆஹ் மூலமாக அதை வந்து அகற்றுவதற்கான வேலைகள் செய்யணும். இப்படி பல வேலைகள் இருக்கு. நம்ம தொடர்ச்சியாக களத்தில் நின்று அந்த வேலைகளை செய்ய போறோம்.
நன்றி. மிக அருமையான உங்களுடைய புரிதல் இருக்கு. நீங்க தொடர்ந்து அதே உறுதியுடனும் அதே நம்பிக்கையுடனும் தொடர்ந்து பயணிங்கள். நிச்சயமா நான் திருப்பூர் நாடாளுமன்ற மக்களிடம் உங்களுக்கு பேராதரவு கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். உலக தமிழர்கள் அனைவரும் உங்கள் பின்னால் நின்று எங்களால் முடிந்த அளவுக்கு துணை நிற்போம். நீங்கள் தொடர்ந்து பயணிக்கவும். ஆஹ் திருப்பூர் நாடாளுமன்ற வேட்பாளராக இருக்கும் நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக வருவதற்கும் எங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
மகிழ்ச்சி, நன்றி தம்பி.